Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு மதிய லஞ்ச் ரெசிபி தாங்க போட்டிருக்கோம். அதுக்கு நான் இன்றைக்கி என்ன பண்ணியிருக்கேன்னா, மீல் மேக்கர் வச்சு ஒரு ரெசிபி செஞ்சுருக்கேங்க. அதுக்கு குக்கரில் தான் செஞ்சுருக்கேன். அதுக்கு ஒரு குக்கரில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சதும் பட்டை, பிரியாணி இலை, 2 கிராம்பு போட்டுட்டு கொஞ்சம் சோம்பு போட்டிருக்கேன். சோம்பு போட்டு சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கு, இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நான் பெரிய வெங்காயம் தான் நைஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். 2 பெரிய வெங்காயம் நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். பெரிய வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிடணும். நல்லா எண்ணெயில் அது நல்லா வதங்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் ரெண்டே ரெண்டு மட்டும் போட்டால் போதும். ரொம்ப புளிப்பு இருந்தாலும் நல்லா இருக்காது. நம்ம மட்டன் குழம்பு எப்படி வைக்கிறோமோ அதே மெத்தடு தான். ரெண்டே ரெண்டு தக்காளி நைஸாக கட் பண்ணிவிட்டு நம்ம போட்டாலும் சரி, நீங்கள் மிக்சியில் போட்டு அடிச்சுட்டு ஊற்றினா கூட நல்லா தான் இருக்கும். நான் இன்றைக்கி கட் பண்ணி தான் சேர்க்க போகிறேன். நீங்களும் கட் பண்ணி நல்லா கனிஞ்ச பழமாக எடுத்துக்கிட்டீங்கன்னா நல்லா இருந்துடும், நல்லாயிருக்கும். ஏன்னா எப்படி போட்டாலும் நம்ம குக்கரில் தான் போட போகிறோம். அதனால் சட்டுன்னு வெந்துடும். அதனால் நான் வந்து இன்றைக்கி அரைச்சிட்டுலாம் போடலை. வெங்காயம் மட்டும் நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கி வரையில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு போடுங்க. அப்படி இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லை அப்படின்னா நம்ம தேங்காய் அதில் சேர்க்க தான் போகிறோம். தேங்காய் போடும்போது இஞ்சி பூண்டு போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ நான் தக்காளி கட் பண்ணி சேர்த்துட்டேன். தக்காளி சேர்த்தோடனே நம்ம எப்பவும் போல் கல்லுப்பு போட்டோம் அப்படின்னா தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கி வந்துடும். அதனால் நான் கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்துக்க போகிறேன். கல்லுப்பு இதுக்கு இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு இந்த இடத்துல நம்ம போட்டுடலாம். அதுக்கு இது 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 வந்து நல்லா வதங்கணும். வதங்கிட்டு இருக்கும்போது நம்ம இதுக்கு முன்னாடியே நம்ம என்னென்னா நல்லா தண்ணி கொதிக்க வச்சுட்டு அதில் வந்து இந்த மீல் மேக்கரை போட்டுறணும். மீல் மேக்கர் இருக்கிறதுலே ரொம்ப சின்ன சைஸு தான் வாங்கியிருக்கேன். அதனால் நான் கட் பண்ணிலாம் எதுவுமே போடலை. அதை போட்டு அதை வேக வச்சு புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா அலசிட்டு இதில் வந்து தேங்காய், சோம்பு, சீரகம், கொஞ்சம் கசகசா போட்டிருக்கேன். 4-5 மிளகு, கொஞ்சம் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகு கொஞ்சம் சேர்த்துருக்கேன். மிளகுத்தூள் நம்ம ஒரு ஸ்பூனை கூட நல்லா தாராளமாக சேர்த்துக்கலாம். இங்கே இந்த மாதிரி இருக்குது. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் இந்த மீல் மேக்கரையும் இதில் போட்டுட்டு நம்ம வந்து நல்லா அந்த எண்ணெயிலே ஒரு வதக்கிட்டு அதுக்கப்புறம் மசாலா ஐட்டம்ஸ்லாம் சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக மசாலா ஐட்டம்ஸ் வந்து ஒன் பை ஒன்னாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. சின்ன ஸ்பூன் தான், டீஸ்பூனில் தான் நான் சொல்கிறேன். வீட்டில் அரைச்ச மிளகாத்தூளுங்கிறதுனால நம்மளுக்கு காரம் ரொம்ப இருக்காது. இதே இது கடையில் நீங்கள் ஆச்சி மசாலா கடையில் மிளகாத்தூள் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக காரம் கூட தான் இருக்கும், பார்த்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் 1/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவும் சேர்த்துட்டு நல்லா அதில் ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம வேக வச்சுக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பிடிச்சிடாமல் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் தேங்காய் நம்ம அரைச்சிக்கிறோம். தேங்காயில் வந்து இதெல்லாம் போட்டுட்டு கசகசா எல்லாம் போட்டு நம்ம நைஸாக அரைச்சி தேங்காய் கீரி வச்சுருந்தீங்கன்னா பல்சில் போட்டு ஃபஸ்ட்டு துருவுன அந்த மாதிரி ஆக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சோன்னாதே நம்மளுக்கு கட்டி கட்டியாக தேங்காய் விழுதுக்கு தேங்காய் கிடக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கும். நான் ஒரு தடவை அந்த மாதிரி போட்டுட்டு சேர்த்து எல்லாம் சேர்த்து அரைக்கும் போது அது அரைப்பட மாட்டேங்குது. ஃபஸ்ட்டு தேங்காயை மட்டும் நம்ம பல்ஸில் போட்டு அரைச்சிட்டோம் அப்படின்னா அதோட நம்ம மற்றதெல்லாம் நம்ம சேர்த்து சோம்பு, சீரகம், மிளகு, கசகசா எல்லாம் சேர்த்துக்கலாம். கசகசா சேர்த்துக்கோங்க. கசகசா இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து முந்திரி பருப்பு கூட சேர்த்துக்கலாம். இது தேங்காய் அரைச்சிட்டு எல்லாம் ஊற்றியாச்சு. மிக்சி ஜாரை அலசி ஊற்றிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி அவ்வளோதாங்க. தண்ணி ஊற்றிட்டு உப்பு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. பத்தலைன்னா கொஞ்சம் உப்பு போட்டுட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு எல்லாம் வெந்தது தான் நம்மளுக்கு மீல் மேக்கர் எல்லாமே வதக்கினதான். ஒரு 2 விசில், நான் விசில் வந்து கரெக்டாக வரும் அப்படின்னா ஒரு 2 விசில் வச்சுக்கோங்க. டக்கு டக்குன்னு விசில் வர்ற மாதிரி குக்கர் அப்படின்னா ஒரு 3லேருந்து 4 விசில், 3 விசில் வச்சுக்கோங்க. இப்போ வந்து நான் அந்த பக்கம் வந்து நெய் சோறு, இது நெய் சோறுக்கு தான் நான் இன்றைக்கி செய்கிறேன். அந்த பக்கம் குக்கரில், பெரிய குக்கரில் நெய் சோறு போட்டிருக்கேன். இப்போ இந்த 2 குக்கரை இப்போ நம்ம இடம் மாற்றணும். ஏன்னா இது பெரிய குக்கர் வந்து பெரிய அடுப்பில் வச்சோம்னா நல்லா விசில் வரும். சின்ன குக்கரை சின்ன அடுப்பில் வச்சோம்னா தான் கரெக்டாக விசில் வரும். இல்லைன்னா டக்கு டக்குன்னு விசில் வர்ற மாதிரி இருக்கும் என்னோடய குக்கர். அதனால் மூடி போட்டு மூடிட்டு விசில் போட்டுட்டு நான் குக்கரை மாற்றி மாற்றி விட போகிறேன் ரெண்டு பக்கமும். இப்போ அந்த குக்கர் அதுவும் விசில் வரணும். அந்த நெய் சோறோட வீடியோ வந்து நான் அடுத்து போடுறேன். நெய் சாதம் செஞ்சுருக்கேன். இப்போ இந்த குக்கரை இங்கே மாற்றிட்டு அந்த குக்கரை அங்கிட்டு போட்டு 2 விசில் கரெக்டாக 2லேருந்து 3 விசில், அதுக்கு மேலே வைக்க வேண்டாம். வச்சு இறக்கிட்டேன்னா பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பார்க்குறதுக்கே செம்மையாக இருக்குல்ல. நல்லா கிரேவி மாதிரி இருக்குது. இது இப்போ நம்ம சப்பாத்தி, இட்லி இதுக்கெல்லாம் இதை வச்சு சாப்பிட்லாம். நம்ம இப்போ நெய் சாதத்துக்குமே இது ஓகே தான். நான் இன்னும் கொஞ்சம் சுடு தண்ணி மட்டும் ஊற்றிட்டு கொஞ்சம் உப்பு பத்தாத மாதிரி இருக்குது, கொஞ்சம் உப்பு போட்டுட்டு கொஞ்சம் காரத்துக்கு கொஞ்சம் மிளகுத்தூளும் நான் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் மிளகுத்தூள் ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அவ்வளோதாங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ கொஞ்சோண்டு சுடு தண்ணி சேர்த்துட்டு, இந்த மாதிரி இடத்துல நம்ம தண்ணி சேர்க்கணும் அப்படின்னா சுடு தண்ணி சேருங்க கம்பல்சரி. அப்படி சுடு தண்ணி சேர்த்தோம்னா தான் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். கடைசியில் மல்லித்தழை தூவிட்டு நம்ம இறக்கிடலாங்க. சூப்பரான meal maker gravy kurma எப்படினாலும் சொல்லிக்கலாம். நான் கிரேவினே வச்சுக்கலாம். மீல் மேக்கர் கிரேவி ரெடி ஆகிடுச்சுங்க. இதே மெத்தடில் நான் பாதி தான் போட்டேன். 1/4 கிலோ வாங்கியிருந்தேன், அதில் பாதி தான் போட்டிருக்கேன். இன்னும் பாதி இருக்குது. இதே நம்ம பெரிய பீஸாக வாங்கினா கட் பண்ணி போடணும். இது வந்து சின்ன பீஸுங்கிறனால நான் அப்படியே போட்டேன். பார்க்குறதுக்கு சுண்டல் குழம்பு மாதிரியே இருக்குது, ஆனால் சுண்டல் குழம்பு கிடையாது, மீல் மேக்கர் கிரேவி. இதே மெத்தடில் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் சொல்லுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.